வாழ வேண்டும் என்கிற கனவு அவனுக்கும் இருந்திருக்கும். இந்திய பெருநாட்டின் அடிமை விலங்கை உடைத்தெறிய எண்ணற்ற வீர மறவர்கள் புரட்சி செய்தார்கள், போராடினார்கள், வீரச்சாவை தழுவினார்கள், தூக்கிலே தொங்கினார்கள், செக்கெழுத்தார்கள், சிறைப்பட்டார்கள், மிதிப்பட்டார்கள். ஆனால் அதில் ஒரு இளைய புரட்சியாளன், இருபத்தி இரண்டு வயதை தொட்ட ஒரு இளைஞன் மரண கயிற்றுக்கு முன்பு நின்றான். நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே செல்லலாம் என்று சொல்லுகிற போது தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம், ஆம், நீ வருத்த கடிதம் கொடுத்து விட்டு வெளியே வா, இன்னும் வீரியமாக போராடலாம் என்று அறிவுறுத்திய போது, இல்லை இல்லை, எல்லாரையும் போல வாழ வேண்டும் என்கிற ஆசை விருப்பம் எனக்கும் தான் உண்டு. ஆனால் நான் வெளியில் வந்து வீரியமாக போராடுவதை விடவும்
துணிந்து இந்த தூக்கு கயிற்றை நான் முத்தமிட்டு மரணித்தால் இந்த நாடெங்கிலும் இருக்கிற தாய்மார்கள், வீர தாய்மார்கள், இந்த மகனைப் போல வீரமிக்க நம் பிள்ளைகளை இந்த நாட்டின் விடுதலைக்கு தர வேண்டும் என்று துணிவார்கள். அதனால் நான் துணிந்து இந்த மரண கயிற்றை முத்தமிடுகிறேன் என்று முத்தமிட்ட புரட்சியாளன் மாவீரன் பகத்சிங்கிற்கு இணையான ஈகத்தை இந்த நிலத்தில் தன் உடலுக்கு தீயிற்று உணர்வற்று கிடந்த தமிழ் பேரினத்திற்கு உணர்வு சூடேற்றிய வீர மறவன்தான் என்னுயிர் தம்பி.
உயிர் தம்பி முத்துக்குமரன் என்பதை இளைய தலைமுறை பிள்ளைகள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்தியர்கள், திராவிடர்கள் எல்லோரும் மறந்து கடந்து போனாலும் மான தமிழர்கள் இன்னும் நிறைந்து வாழ்கிற நிலத்தில் தமிழ் தேசிய இனத்திற்கென்று அரசியல் விடுதலை ஒன்றுதான் இறுதி வாய்ப்பு என்ற அசைக்க முடியாத உறுதியான அழுத்தமான நம்பிக்கையில் ஒரு புரட்சிகர அரசியல் படையை நாம் தமிழர் என்று கட்டி எழுப்புகிற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இளைஞர் பாசறையின் எழுச்சி குறியீடாக என்னுயிர் தம்பி முத்துக்குமரனை தூக்கி பிடித்து வருகிறோம். அவனுடைய நினைவை போற்றுகிற இந்நாளில் உன் உடலில் எரிந்த நெருப்பு தமிழ் இளம் தலைமுறையினின் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த விடுதலை நெருப்பை அணைய விடாமல் அடைகாத்து அன்னை தமிழில் நிலத்தின் இனத்தின் விடுதலையை பெறுவோம் என்கிற உறுதியை ஏற்று அந்த புரட்சியாளனுக்கு என் வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இங்கே நம்மோடு இனமானத்தோடும் தன்மானத்தோடும் அன்போடு இணைந்து ஆதரவு கரத்தை நீட்டி இருக்கிற என்னுடைய நம்முடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் இந்திய தேசிய லீக்கினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கிற கொள்கை பரப்பு செயலாளர்
அவர்களுக்கும் நம் உடன் பிறந்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றியும். என் உயிர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களை பெயராக முதலில் அறிமுகப்படுத்தி பிறகு நேரிலே எனக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் என் அன்பு தாய்மாமன் தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீத் அவர்கள். இருவரும் வகுப்பு தோழர்கள் போல சிறை தோழர்கள், ஒரே சட்ட பிணைப்பில் சிறையில் இருந்தவர்கள். இந்த இனத்திற்கான விடுதலைக்கான அரசியல் வழியை பேசி ஆய்ந்து தெளிந்தவர்கள். ஒருவர் என்னுடனே நின்றார், ஒருவர் சற்று தள்ளி நின்றார், இப்போது என்னுடனேயே வந்து நிற்கிறார். இயக்கங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், லட்சியம் ஒன்றுதான், அடிமை தமிழ் தேசிய இனத்தின் உரிமை விடுதலை என்கிற நோக்கி. வெவ்வேறு மலைகளில் பூமி தாயின் மலை மார்பில் பிறந்து வந்தாலும் அருவி வெவ்வேறு வழிகளில் ஆறாக ஓடினாலும் கலப்பதென்னவோ கடல் தாயிடத்தில் தான். அதுபோல எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும் இனமான தமிழனுக்கு ஒரே இலக்குதான், இனத்தின் விடுதலை. அந்த அடிப்படையில் எங்களோடு இணைந்து இருகரமும் கொடுத்து வலிமைப்படுத்த வந்திருக்கிற எங்கள் உயிர் அண்ணன்
தடா ரஹீம் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தன்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் தெரிவிப்பதில் மகிழ்கிறார். எங்களின் உயிருக்கினிப்பான உறவுகளே, எதிர்கால தமிழ் சமூகத்தை மாற்றி படைக்க காத்திருக்கிற எழுச்சி மிகுந்த இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, நாங்கள் இங்கே பேசிய என்னுடைய தம்பிமார்கள் ஹுமாயூன் கபீர், துரைமுருகன், தங்கை ஜெனிஃபர், என்னுடைய அன்பிற்கினிய தம்பி திருமுருகன் எல்லாம் பேசியது போல நாங்கள் வாக்கை சேகரிக்க வந்த கூட்டம் அல்ல, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக வந்து நிற்கிற பிள்ளைகள்.
நாட்டுக்காக நிற்பவர்கள். அதனால்தான் ஓட்டை பற்றி கவலைப்படாமல் நாட்டை பற்றி கவலைப்பட்டு அதையே உங்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யார் யாருக்கோ போட்ட ஓட்டை எங்களுக்கு நீங்கள் போட்டால் என்ன, போடாவிட்டால் என்ன, அது ஒரு பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளைகள் கையிலே நாடு இருந்தால் நாடும் மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை வரும் வரை நாங்கள் இந்த வேலையை செய்து கொண்டுதான் இருப்போம். இங்கே நாங்கள் அறிந்த வரை
ஈரோட்டு கிழக்கிலே தன்மானமும் இனமானமும் கொண்ட என்னுயிர் சொந்தங்கள் நிறைந்து வாழ்கிற இந்த நிலத்திலே ஓட்டுக்கு மூவாயிரம் கொடுக்க இருப்பதாக இன்று தகவல். நான் இன்னும் குறைந்தது ஒரு ஒரு வாரம், ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் இருப்பேன் என்று நினைக்கிறேன். அதற்குள் இன்னும் இரண்டாயிரம் வாக்குக்கு விலை ஏறுவதற்கு, மதிப்பு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ இந்த எளிய மகனால் முடிந்தது முடிந்தது, அது நடக்கும். இன்னும் பெரிய இடங்களில் கூட்டம் போட அனுமதித்தால் இன்னும் கூட கூடுதலாக வாக்குக்கு மதிப்பு ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொண்டுக்குள் சந்துக்குள் போட்டு போட்டு எங்களை பயிற்சி கொடுக்கிறார்கள். ஏனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவர்களை இதே மாதிரி தொண்டுக்குள் சந்துக்குள் போட்டு நாம் மூட வேண்டியது இருக்கு. ஒரு பயிற்சி தான், ஒரு பயிற்சி தான். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டால் வெறி ஏது, வேகம் ஏது, கோபம் ஏது, உணர்ச்சி ஏது, சூடு ஏது? அலைகள் இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. தடை இல்லாத படைக்கு வேலை ஏது? ஒன்னும் இல்லை. அதனால இதெல்லாம் இருந்தாதான் இதெல்லாம் இருந்தாதான் ஒரு வெறி, ஒரு வேகம் வருது. அதுல ஒன்று, என் மக்களின் மீது இந்த மதிப்புமிக்க தலைவர்கள் வச்ச நம்பிக்கை. ஓட்டை உதயசூரியனுக்கு போட்டு படத்தை எடுத்து கொண்டாந்து காட்டினால்தான் காசு. இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்க அவசர சட்டம், அது பிரகடனம். என்ன நம்பிக்கை? ஏன் சீமானுக்கு போட்டா என்ன செய்யறது? காசை வாங்கிக்கிட்டு அவனுக்கு போட்டுட்டா என்ன செய்யறது? உறுதியாக என் மக்கள் போடுவார்கள். நீ விக்கிற வண்டியில என்ன பண்ண, சீமானுக்கு போட்டா அந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நிப்பாட்டிடுவோம். எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, ஒரு அரசு, ஒரு தலைமை.
ஜனநாயகம்னா நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லலாம். அப்படி சொல்லவே அவசியம் வேண்டியதில்லை, அவனுக்கு தெரியும். இப்படி ஒரு ஆட்சியை செஞ்ச ஒரு மகன் இருந்தான் எங்க தாத்தன். யாரு? எப்படிப்பட்டது? எல்லாரும் போய் சுந்தரம்ங்கிற ஒரு இயக்குனர், ஐயா நம்ம ஆட்சியின் சாதனைகளை படமா எடுத்து நியூஸ் ரீலாக்கி அதை போட்டு காட்டலாம், தியேட்டர்கள் எல்லாம் மக்களுக்கு திரையரங்குகளை போட்டு காட்டலாம் அப்படின்னு. அப்படியா, நல்லா இருக்க யோசனை, என்ன செய்யலாம், எப்படி என்ன செஞ்சிருக்கோம் சாதனை? ஐயா பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். ஆ பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம், சரி, அதுல பிள்ளைகள்லாம் படிக்குதுல்ல? ஆமா படிக்குது. ஐயா பாதைகள்லாம் ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்கோம் நாடங்களும், சரி, அதுல சனம் நடக்குதுல்ல? ஆமா நடக்குது. ஐயா அணைகள்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். ஆமா, அதை விவசாயம் எல்லாம் பயன்படுத்துறாங்கல்ல? ஆமா பயன்படுத்துறாங்க. சரி, அதுதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் தான் ஜனங்களுக்கு தெரியுதே, அப்புறம் எதுக்கு படம் வேற போட்டு காட்டணும், அதான் தெரியுதே அப்படின்னு. சரி, அதுக்கு எம்பிட்டு செலவாகும்? ஐயா ரெண்டு லட்சம் ஆகும். ஏ எந்திரிச்சு போ சனியனே, நான் அந்த ரெண்டு லட்சத்துக்கு இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன், போ போ. ஏனென்றால் அவன் சாதனை மக்களுக்கு சேர்ந்தது, மக்களுக்கு தெரிந்தது. அதனால இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் எவனாவது நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க, நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க, ஹலோ பிளீஸ், ஹலோ நான் ரொம்ப நல்லவன், எவனாவது இருக்கனா எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் தந்து கொண்டிருக்கேன். ஆக அந்த வகையிலே நம்ம திராவிட மாடல் ஆட்சி என்பது எப்படிப்பட்ட ஆட்சி? நல்ல ஆட்சி. ஐயா அதை நாங்க சொல்லணும் ஐயா. ஐயா அது எங்க வசனம். நீங்க நீங்க உங்க வசனத்தை விட்டுவிட்டு நாங்க பேச வேண்டிய வசனத்தை நீங்க பேசிட்டு இருக்கிற எம்பனாலா.
You change the dialogue. நாங்க சொல்றோம் கேவலங்கட்ட, தரங்கட்ட, கேடு கட்ட, தட்டு கட்ட, இதுக்கு மேல வார்த்தை இல்லாத அளவிற்கு அருமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் நல்ல ஆட்சி கொடுத்தா எதுக்கு ஓட்டு காசு? இப்படிப்பட்ட அருமையான ஆட்சி கொடுக்கிற ஒரு ஆட்சி தொடர வேண்டும் என்று மக்கள் கருதுவார்களே, ஆனால் வாக்குக்கு எதற்கு காசு? இப்படிப்பட்ட ஒரு தலைவனை பார்க்க வேண்டும் என்று மக்கள் விரும்புவார்களே, ஆனால் முதல்வரோ துணை முதல்வரோ வருகிறார் என்ற செய்தியை கேட்டாலே திரண்டு மக்கள் தெருவிலே நிற்பார்கள், பூத்தட்டோடு அப்படி ஆரத்தி தட்டோடு நிற்பார்கள். அதனால் நீங்கள் வருகிறதாக செய்தியை சொன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெண்களிடம் போய் ஆண்களிடம் போய் இருநூறு ரூபா சாப்பாடு ஒரு குவார்டர் பேசி காலையில இருந்து ரோட்ல நிக்க வச்சு நீங்க அதுக்கு எப்ப அப்பாவும் மகன் வருவீங்கன்னு தெரியாம என் ஜனம் அவசரத்துக்கு ஒண்ணுக்கு ரெண்டு கூட போக முடியாம இங்கிட்டு நெளிஞ்சு அங்கிட்டு நெளிஞ்சு இந்த அமைச்சர்கள்லாம் பாவம். நானே பார்த்திருக்கேன், வேர்வை எப்படி வலிச்சு இந்த துண்டு போடுறதே நெத்தி வேர்வையை தொடக்கத்தான் நின்னுக்கிட்டு கடைசியா வரும்போது பூத்தட்டு அதுலயும் அங்க நீங்க வர்றது தெரியாம அங்க வச்சுட்டு வந்துட்டு வண்டி வந்துருச்சு வண்டி வந்துருச்சுன்னு ஓடி போய் எடுத்துக்கிட்டு வந்து அதை போட்டு அந்த இருநூறு ரூபாயை வாங்கிட்டு எங்க ஆத்தாளப்ப வீட்டுக்கு போறதுக்குள்ள படுற வாடு. ஒரு கூட்டத்துக்காவது நீங்க பேசும்போது காசு கொடுக்காம சனம் வருதா? ஏன் அந்த மூஞ்சிய பாக்குறதுக்கு விருப்பம் இல்லாம தான் அது வீட்டுல போய் இருக்குது. திரும்ப திரும்ப ஆயிரம் கொடுத்து ஐநூறு கொடுத்து இருநூறு கொடுத்து சாப்பாடு கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்து நல்லாட்சி கொடுத்தால் மக்கள் விரும்பி திரண்டு ஓடி வருவார்கள். இந்த மகராசனை பார்க்கணும், அந்த முகத்தை ஒரு தடவை பார்க்கணும் என்று மக்கள் பேரார்வப்படுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தார்கள். இப்போது எங்க இருக்கிறாங்க? நாட்டை ஆள்கிற முதல்வரையோ அமைச்சர் பெருமக்களையோ பார்க்க மக்கள் தானாக வருவதில்லை என்றால் அந்த அளவிற்கு ஆட்சியின் தரம் இருக்கிறது என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் யாரு? நான் என்ன ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவனா? இல்ல எம்ஜிஆர் ஐயா சிவாஜி போல திரைப்பட நடிகரா? இல்ல ஐயா ரஜினிகாந்த் கமலஹாசன் போலயா? இல்ல அருமை சகோதரர் அஜித் போல என் தம்பி விஜய் போலவா? ஒன்னும் கிடையாது. நான் ஒரு சாதாரண பாமர பைய மகன், ஒரு விவசாயி மகன். ஆத்தாளப்பன எவனும் பார்த்தல காட்டினா தான் இவன் தான் என்னை பெத்தவன். இங்க உட்கார்ந்துருக்க இவ யாரு? ஜமீன்தார் வாரிசா? ஒண்ணும் கிடையாது. நாங்க களை விட்டா போய் களை எடுப்போம், இல்ல கரும்பு வெட்டுவோம், இல்ல கதிரை இருப்போம், இல்ல ஆடு மாடு மேய்ப்போம், தண்ணி வச்சு தவிடு வச்சு பால் வச்சு வித்து பொழைப்போம். இந்த கூட்டத்திலிருந்து வந்தவன் ஒத்த ரூபா காசு கொடுக்காம தன்மானத்தோடு இனமானத்தோடு இத்தனை மக்கள் கூடி இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன? இந்த மகன் நமக்கானவன், இந்த மகன் நமக்காக பேசுவான், நம் வலியை நம் வேதனையை தன் மொழியில் பேசுவான். அவன் கத்துவான். வட இந்தியாவில் போய் என் தாத்தன் காமராஜன் பெருந்திரளான மக்கள் கூட்டத்தில் பேசுகிறான். அவனுக்கு இந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தெரியுமானால் உரையாற்ற முடியாது. அவன் தன் தாய்மொழியிலே பேசுகிறான். முன்னாடி உட்கார்ந்திருக்கிற உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், பாட்டாளி மக்கள், உழவர்குடி மக்கள் கைதட்டி கைதட்டி ரசிக்கிறான்.
அருகில் இருந்த ஒருவர் கேட்கிறார், அவர் என்ன பேசுகிறார் தெரிகிறதா? என்ன பேசுறான்னு தெரியல, ஆனால் எங்களுக்காக பேசுறான்னு தெரியுதுன்னு கைதட்டுறான். அப்படிதான் இங்க கூடி நிக்கிற என் சொந்தம்லாம். எனக்கானவன் என் மகன், என் அண்ணன், என் பேரன், என் பிள்ளை எனக்காக கத்துகிறான் என்ற நம்பிக்கையில் வந்து நிற்கிறார்கள். அத இதை சமாளிக்க முடியாம என் தம்பி சொன்ன மாதிரி எனக்கு போடுறியோ இல்லையோ அவனுக்கு போட்டுறாத. அதாவது எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணும் போயிடணும். இது எப்படி இந்த இந்த கதை தான் இது இங்க இருக்கிறது. ஐயோ ஏன் கேட்கிறீங்க, இவங்கள மாதிரி ஒரு கொடுமைக்காரனை உலகத்திலே பார்க்க முடியாது. இதுல நம்ம ஐயா, நம்ம இங்க தெரு தெருவா பேசிருக்கோம்ல, தேர்தல் இங்கதானே, அவர் villupuram த்துல பேசியிருக்காப்ல. யாரு? நம்ம ஐயா தான், திராவிட மாடல்களினுடைய நாயகன். villupuram த்துல பேசியிருக்காப்ல. என்ன பேசியிருக்காப்ல பாருங்க. துண்டு சீட்டுல அவர் சீட்டு தான். நீங்க இதை பார்த்து படிக்கிறது, ஏன்னா நீங்க நம்ப மாட்டியா இருந்தாலும் ஏதோ சும்மா எங்க அண்ணன் சொல்ற மாதிரி நான் நேத்து பேசும்போது சவர்க்கருங்கிற ஒரு வார்த்தையே பேசல. இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது, நான் பேசுறதெல்லாம் பதிவாகி உலகமெங்கும் பரவுது. அப்படியே இந்த பிக்காளி பிராடு பயலுக சவர்க்கரை புகழ்ந்தன் அந்த காணொலிகளோட வெட்டி அனுப்பணும் காவாலி பயல. அது ஒரு அப்படியே வருது. அறுபது வருஷமா இதே பொய் தாங்க, இதே பிராடு, இதே பித்தலாட்டத்தனம். ஒரு இடத்துல கூட உண்மை பேசுனது இல்லை அவங்க, ஒண்ணு கூட உண்மை பேசுனது இல்லை. இப்படியே பொய்யவே உண்மை என்று கட்டமைச்சு கட்டமைச்சு நம்ப வச்சு காலத்தை ஓட்டிட்டான். இப்ப என்ன தெரியுமில்ல, எல்லா எலியும் திரண்டு வந்து ஒரு புலிகிட்ட சிக்கிக்கிட்டது. ஓரமா உட்காரு உட்காரு, ஒரு கேள்விக்கு பதில் இல்லை. பெரியார் யார் தெரியுமா? யார் பெரியார் தெரியுமா? பெரியார் யார் தெரியுமா? அதான் கேட்கிறேன்னு சொல்லு. எந்த யார் பெரியார் தெரியுமா? டேய் சவுண்ட குறை சொல்லு, எனக்கு தெரியல சொல்லு. யாரு பெரியார்? யாருதான் பெரியார் சொல்லு. யாருதாப்பா? அது ஒரு அழுகுன ஊசி போன வெங்காயம் பாது, அது வச்சு குழம்பு வைக்க முடியாத, போட்டா முளைக்கவும் செய்யாத, அது ஒண்ணும் செய்யாது. தம்பி, நீ பெரியார படம் பார்த்து கதை சொல்ற, நான் படிச்சுட்டு பேசுறேன். அவர் பேசினதை எழுதுனதை எடுத்து பேசுறேன். நான் பேசுறேன், அதுல தவறு இருந்தா நீ மறுத்து தான் பேசணும்.
விளங்குதா? இப்ப பாருங்க, ஒன்னு ஒன்னா சொல்றேன் பாருங்க. திராவிட மாடல். நாங்கள் தமிழர்கள், இது தமிழர் நாடு, தேசம் தமிழ் தேசம், என் உடன் பிறந்தார்களே, விளங்கணும். நீ ஓட்டு போடு போடாம போ, அது வேற. ஆனா நீ தெரிஞ்சுக்கணும். இங்க பாரு, இது தேசம் tamilnadu, தமிழ் தேசம். இங்கு வாழ்கிற மக்கள் இவர்களுக்கென்று மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு, பொருளாதார மேம்பாடு, பெண்ணிய உரிமை, காடு, இதெல்லாம் இருக்கு பாரு. பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், மலை வளம், மணல் வளம், மண் வளம், இவற்றையெல்லாம் காப்பது கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. இப்படி ஒரு அரசியல் இருக்கு. சமூக நீதி, சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இல்லாது, இந்த மது மத போதை இல்லாது, தீண்டாமை இழிவு, சாதிய கொடுமை இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு. இதுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் தமிழ், தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல். இதனுடைய கனவு என்ன? பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமில்லாத புதிய ஒரு தேசம். அது மக்கள் புரட்சியால் உறுதி செய்வது. இது ஒரு கனவு. இது போல திராவிடம் என்றால் என்ன? தமிழ் தேசம் பாசிசம், தமிழ் தேசம் செப்பரட்டிசம், தமிழ் தேசம் anti nationalism. Yeah, I agree it. இதே மாதிரி நாங்க இத்தனீண்டு பசங்களா இருக்கும்போது ஐயா நடிகர் என் டி ராமாராவ் தெலுங்கு தேசம் ஆரம்பிக்கும் போது எங்க ஓரமன்னு வேற சூப்பிக்கிட்டு இருந்த? ஹலோ ஹலோ டிராவிடன்ஸ், இங்க வாங்க. எங்க போய் வேற சப்பிக்கிட்டு இருந்த? அந்த தெலுங்கு தேசம் பேசியவனை ஏன் செப்பரட்டிஸ்ட், சாவனிஸ்ட், இந்த ஆன்டி நேஷனலிஸ்ட் எல்லாம் எதுக்கு பேசாம எங்க போய் படுத்திருந்த? இந்த எல்லா பயலும் அந்த தெலுங்கு தேசத்தோட கூட்டணி வச்சு ஏன் நக்குன? ஏன் பதவியை நக்குன நீ? டேய், நான் தமிழ் தேசம் பேசுறது பிரிவினைவாதம்னா அதுக்கு என்னடா பேரு? அதுக்கு என்ன பேரு? அயோக்கிய பயலு, அடிச்ச அடியில செவில் வீங்கி பீத்துற நீ பதில் சொல்லிட்டு போ. எங்கிருந்து வந்தது திராவிடம்? திராவிடம் என்றால் என்ன? என்ன? நாங்கள் தமிழர்கள், தமிழர்கள். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அவன் மலையாளியாக, அவன் கன்னடனாக, அவன் தெலுங்கனாக, அவன் மராட்டியனாக, அவன் பீகாரியாக, அவன் குஜராத்தியாக, அவன் போஜ்புரியாக, அவன் மணிப்புரியாக அவன் இருக்கும் போது நான் மட்டும் எதற்கா திராவிடனா இருக்கணும்? பதில் சொல்றேன்.
எதற்கு பதில் எவன்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, திராவிடம்ங்கிறது ஒரு கட்டுக்கதை, ஒரு ஃப்ராட் ஸ்டோரி, ஒண்ணுமே கிடையாது. நம்ப வைத்த ஒரு போலி கோட்பாடு. எப்படி இந்தியான்னு ஒரு நாடு இல்லை உருவாக்கப்பட்டதோ அப்படி திராவிடம்ங்கிறது ஒண்ணும் கிடையாது. இதை நம்ப வச்சிட்டான். பார்ப்பன எதிர்ப்பில் திராவிட இருப்பை கட்டமைத்தார்கள் இவர்கள். நன்கு கவனிச்சுக்கணும். திராவிடம் அதன் இருப்பு என்பதே தமிழர் அல்லாதவோர் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒரு கோட்பாடு. இது என் தலைவன் மீது, என் தமிழ் மீது, என் தாய் மீது சத்தியம். என்னை எதிர்ப்பவன் எவனா? மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒரு மகன் என்னை எதிர்ப்பானடா, என் பக்கத்துல நிற்பான். எங்க பாட்டன் மானமரவன் மருதிருவர் அறைகோள் விட்டான்டா. எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட வாண்ணா. அதே மாதிரி எவனுக்கு அந்நிய ரத்தம் ஓடாமல் அன்னை தமிழ் தாயின் ரத்தம் ஓடுதோ அவன் என்னோட வாடா. இதான்டா இங்க வருவான் வருவான், உடனே வரமாட்டான், மெதுவா மெதுவா தான் வருவான். ரொம்ப நாளா இருந்துட்டோம். சில பேருக்கு என்ன இப்ப எங்க ஐயா துரைமுருகனுக்கு என்ன பிரச்சனை தெரியுது. சரி அங்க எங்கதான் போறது, இருந்துட்டான். எங்க ஐயா அன்பழகன்ட்ட போய் என்ன இந்த பையன் அப்படி அவன் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? வேற எங்க அன்பழகன் தெரியுமில, இனமான பேராசிரியர், அவன் சரியாதான் பேசுறான். என்ன பண்றது, தொடர்ச்சியா உள்ள போடுறது. சரி என்ன பண்றது போடுறாப்புல. நீங்க என்ன சொல்றீங்க? என்ன பண்றது, இருந்து தொலைச்சிட்டோம். தொண்ணூறு வயசுல எம்எல்ஏ சீட்டு அவன் கொடுப்பான், கருணாநிதி தான் கொடுப்பான். அப்ப இருந்து தொலைக்க வேண்டியதுதானே. அப்படிதான் என் சொந்தக்காரன் பூரா அங்க இருக்கான், வேற வழி இல்லாம இருக்கான். எட்டு விழுக்காடு எட்டரைடா, பதினாறரையான பாதி டேரா காலியாயிரும்டா உன் டேரா. அதோட முடிஞ்சு கதை முடிஞ்சு. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்காக விலகி நாம் தமிழிலிருந்து திமுகவில் சேர்ந்தார்கள். இங்க நாங்க பல்லாயிரக்கணக்கில் விலகி திமுகவிலிருந்து நாம் தமிழில் சேர்ந்தார்கள். இதான் நடக்க போகுது தம்பி. காலம் மாறும் தம்பி, கட்டுண்டோம் பொறுத்திருப்போம், காலம் மாறும். உங்க டைலாக் தான் அது. அது நடக்கும், அது நடக்கும். பூரா அம்பக்கு பிராமண எதிர்ப்பு. ஏன் ஏன் ஏய் என் தம்பி தங்கைச்சிகளுக்கு செல்லமா என்னை பா பார்ப்பன பல்லக்கு தூக்கிம்பா, அது கைக்கூலிம்பா. ஏய் நம்மள இல்லடா, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழனின் தொன்மை இலக்கணத்தை எழுதிய நமது மூதாதை தொல்காப்பியனை இந்த பெரியார் ஆரிய கைக்கூலின்னு இருக்கார்.
என் தம்பி துரைமுருகன் சொன்ன மாதிரி அப்படியே வண்டியை ரிவர்ஸ்லயே ஓட்டி போயிருக்காப்புல ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி. என்ன இவங்க இதையே பேசி செஞ்சிருக்காங்க, ஆரிய கைக்கூலி, ஆரிய கைக்கூலி, ஆரிய கைக்கூலி அப்படின்னு. நாங்க கூலி, அவன் கூட்டாளி பங்காளி. நமக்கு பேர் என்ன தெரியுமில்ல? பார்ப்பன பல்லக்கு தூக்கி பைத்தியக்காரர்கள். என்ன பார்ப்பன எதிர்ப்பு எப்படி வருது பாரு. இவன் இருப்ப தக்க வைக்கிங்க பாரு. நீ நல்லா கத்துக்கணும். உலகத்திலே கொடுமையான வன்முறை எது? இது கேள்வி, இது கேள்வி. ஒருவனை தாக்கினால் அவன் திருப்பி தாக்க மாட்டான், தாக்க முடியாது என்று தெரிந்து அவனை தாக்குவதாண்டா உலகத்திலே கொடிய வன்முறை. அதுல என்ன பண்ணிட்டான், நூத்துக்கு மூணு பேர் பிராமணன். இவனை அடிச்சா முப்பது பேர் திராவிடன். இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடேன், ஆ திருடேன், ஆ திருடேன்னு. நான் அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன். ரொம்ப நாளா பக்கத்துல இருந்து கத்திக்கிட்டு இருந்தானடா, இவன் தாண்டா பயங்கரமான திருடேன். திராவிட முன்னேற்றம் என்பதே திருடர்கள் முன்னேற்றம் தான் அது. இதையே பேசி வண்டி ஓட்டிட்டாப்ல. நான் ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன். தமிழ் தாத்தா ஊவே சாமிநாத ஐயர், நம்முடைய தாத்தா மறைமலை அடிகள், தனித்தமிழ் அடிகளாரின் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரி தன் பேரை தமிழ் மொழி மீது இருந்த பற்றின் காரணமாக பரிதிமாற் கலைஞர் என்ற மாற்றிக்கொண்ட பெருந்தகை, இந்த புரட்சி பாவலன் என்று, இந்த மகாகவி பெரும்பாவலன் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற நம் பாட்டன் பாரதி. தமிழ் இலக்கிய உலகில் தமிழ் தொய்வுற்று விழுகிற போது புதுரத்தம் பாய்ச்சிய ஒரு பெரும்பாவலன் பாரதி. இந்த மூணு பேரும் இந்த தமிழ் மொழிக்கு செய்த தொண்டை ஒரு திராவிடன் சொஞ்சான்னு காட்டுறான். ஒருத்தன் சொல்லு பாப்போம், ஒண்ணும் கிடையாது. ஏ இந்த ஊர்ல, உன் ஊர்ல, ஈரோட்ல, இந்த இடத்துல லட்சுமண ஐயர் செஞ்சத பெரியார் செஞ்சாருன்னு நீ சொல்லுவா. பெரிய செல்வந்தன் நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கும் போது, நில அடிமைப்பட்டு கிடக்கும் போது அதன் விடுதலைக்கு போராடிய பெருந்தகை லட்சுமண ஐயர் தன்னுடைய நிலத்தில், சொந்த நிலத்தில் பல ஏக்கரை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வீடு கட்டி குடியேறட்டும் என்று குடியிருக்க இடம் கொடுத்த பெருந்தகை அவன் இந்த நகரமன்ற தலைவராக இருக்கும் போதுதான் மனித கழிவை, மனிதனை ஆள்கிற இழிவை துடைக்கணுமா என்று அதுக்கு தடை விதித்த மகத்தான மனிதன். அவனை என்ன சொல்லுவான்? பாப்பான். சாதிகள் இல்லை அடி பாப்பா.
குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பார்ப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான். இந்த கேட்டுக்க, என்னிலும் பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. பெரியார் அவர்கள் யாரை பார்த்தாலும் என்ன சாதின்னு கேட்பார். சான்று எங்க ஐயா துரைமுருகனை, சான்று அம்மா வாசுகி, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க வாசுகி, என்ன சாதி? அதுல கொடுமை என்னன்னா டைரியில வேற குறிச்சு வச்சுக்கிறது, கல்வெட்டுல. ஆமா ஆமா, இது சாதி ஒழிப்பு. முகமதுலி சின்னாவுக்கு எழுதின கடிதத்துல ராமசாமி நாயக்கர்னு இருக்கு. சில இதை சொல்ல முடிய மாட்டேங்குது. நேரு எங்க தாத்தாவுக்கு எழுதியிருக்க அப்படி கடிதம் காமராசுக்கு, டியர் காமராஜ், இந்த ஈவே இருக்க பிள்ளைல ராமசாமி ஒண்ணு குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா